அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லஷானஹு தாலாவின் நல்லடியார்களே, இஸ்லாத்தின் பார்வையில் உடைகள் என்ற தொடரில் சென்ற வாரம் சில செய்திகளை நம்ம அறிந்தோம். அதில் முக்கியமாக ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை, ஹவ்வா அவர்களை அல்லாஹ் படைத்தவுடனே அவங்களுடைய நிர்வாணத்தை உணராத வகையில் படைத்திருந்தான். ஒரு மரத்தை சுவைக்கக்கூடாது என்று அல்லாஹ் தடை செய்த பொழுது எப்போது அந்த தடையை மீறினார்களோ அப்போது அவங்களுடைய மறைவிடம் அவங்களுக்கு தெரிய ஆரம்பித்தது, உணர ஆரம்பித்தார்கள் என்கிற ஒரு செய்தியை நம்ம சென்ற வாரம் சொல்லியிருந்தோம். இந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அங்கே நிர்வாணமாக இருந்தார்கள் என்ற ஒரு விஷயத்தை குரானில் இருவிதமாக வருகிறது. அது முரண்பட்டது போல் உங்களுக்கு தோன்றும். ஏன்னா அதையும் தெரிஞ்சு வச்சுக்கிறதுக்காக வேண்டி குரானை பார்க்கும் பொழுது ஆதம் ஹவ்வா ரெண்டு பேருமே ஆடையோடு இருந்தார்களா நிர்வாணமாக இருந்தார்களா என்று பார்த்தீங்கன்னா, குரானில் வரப்படி என்னென்னு கேட்டால், சைத்தான் என்ன செய்கிறான்னு கேட்டால் அந்த கனியை சாப்பிட சொல்கிறான். சாப்பிட்ட உடனே இப்போ பதத்தில் லம்மா தாக்க ஷஜரத்தை, அந்த மரத்தின் கனிகளை அவர்கள் சாப்பிட்ட பொழுது பதத்துலகுமா சவ் ஆத்துகுமா, அந்த ரெண்டு பேருடைய மறைவிடங்களும் அந்த ரெண்டு பேருக்கும் தோன்ற ஆரம்பித்தது. அல்லாஹ் என்ன வார்த்தையை போடுறான்னு கேட்டால், அவங்களுடைய மறைவிடத்தை பற்றி அவங்கள அப்போ தான் அறிய ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி ஒரு குழந்தை மனநிலையில் இருக்கிறாங்க. இந்த மரத்தை சாப்பிட்ட உடனே தான் ஆண் பெண்ணுங்கிற அந்த பாகுபாடை உணரக்கூடிய ஒரு தன்மை அவங்களுக்கு கிடைக்கிறது. கிடைத்த பிறகு தான் அப்போ நம்ம ஆணாயிற்று நம்ம பெண்ணாயிற்று என்று ரெண்டு பேருமே உணர்கிறார்கள். உணர்ந்து விட்டு ஓ தஃபிகா யஹ்சிஃபானி அலைஹிமா மின் வரக்கில் ஜன்னா, ரெண்டு பேருமே சொர்க்கத்தில் உள்ள இலைகளை வைத்து மறைக்க ஆரம்பித்தார்கள். அதுக்கு முன்னாடி அதே நிலையெல்லாம் இருக்கிறாங்க, ஆனால் நிர்வாணத்தை உணரல அவங்க. எப்போ இந்த மரத்தை சாப்பிட்றாங்களோ அப்போ தான் என்ன செய்கிறாங்க, நம்ம ஒரு ஆம்பளை நம்ம ஒரு பொம்பளைன்னு ரெண்டு பேரும் உணர்றாங்க. அதுக்கு முன்னாடி வரைக்கும் ஒரு குழந்தை எப்படி ஆண் பெண் என்ற உணர்வு இல்லாமல் இருக்குமோ அந்த மாதிரி தன்மை உள்ளவர்களாகத்தான் ரெண்டு பேர் இருந்திருக்கிறார்கள் என்பதை இந்த 7வது சூறாவில் 22வது வசனத்தில் இது சொல்லப்படுது. எப்படி வருது? ஃபலம்மா தாக்க ஷஜரத்தை, ரெண்டு பேரும் அந்த மரத்தை சுவைத்த பொழுது, மரத்தைனா மரத்தில் உள்ள கனியை சுவைத்த பொழுது, பதத்துலகுமா சவ்வாத்துகுமா, ரெண்டு பேருடைய மறைவிடங்களும் அந்த ரெண்டு பேருக்கும் தெரிய ஆரம்பித்தது. இதை சுவைச்ச உடனே தெரியுதுன்னா என்ன அர்த்தம்? எப்பவுமே ஏற்கனவே இருந்த மாதிரி தான் இருக்கிறாங்க. இதை சுவைத்த உடனே அவங்களுக்கு அந்த ஆண் தன்மை பெண் தன்மை என்கிற உணர்வு அப்போ தான் ஏற்படுகிறது. ஒருவேளை அந்த மரத்தினால் கூட அது ஏற்பட்டிருக்கலாம், ஆனால் சாப்பிட்ட உடனே ஏற்பட்டுச்சு. பதத்துலகுமா சவ்வாத்துகுமா, அந்த ரெண்டு பேருடைய மறைவிடங்களும் அந்த ரெண்டு பேருக்கும் தெரிய ஆரம்பித்தது. ஓ தஃபிகா யஹசிஃபானி அலைஹிமா மின் வரக்கில் ஜன்னா, ரெண்டு பேருமே சொர்க்கத்தின் இலைகள், அங்கே பெரிய பெரிய இலைகள் இருக்கும்போது அதை எடுத்து தங்களை மறைத்து கொள்ள ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ நிர்வாணங்கிறத உணர்ந்தது அப்போ தான். அதுக்கு முந்தைய இதை நிர்வாணமாக தான் இருக்கிறாங்க. நிர்வாணமாக இருந்தாலும் ஒரு குழந்தை எப்படி நிர்வாணத்தை வந்து உணராதோ அந்த தன்மையில் அவங்க இருக்கிறாங்க. எப்போ இந்த மரத்தை சாப்பிட்டாங்களோ ஒரு முதிர்ச்சி அடைகிறாங்க. முதிர்ச்சி அடைந்த பிறகு நம்ம வந்து ஒரு ஆணு நம்ம பெண்ணு முன்னாடி மறைத்து கொள்ளணும், பொது இடத்தில் மறைத்து கொள்ளணும் அப்படிங்கிற உணர்வு இவருக்கு, அவங்களுடைய மனைவி ஹவ்வா அவங்களுக்கும் அல்லாஹ் ஏற்படுத்துகிறான் என்று இந்த வசனத்திலிருந்து வருகிறது. அதே மாதிரி வந்து இதே கருத்தை அல்லாஹ் என்ன செய்கிறான்னு கேட்டால் இன்னொரு வசனத்திலையும் சொல்லி காட்டுகிறான். அதில் ஆனால் இதில் என்ன வருதுன்னு கேட்டால் 20வது சூறாவில் 121வது வசனத்திலையும் இந்த கருத்து வருது. எப்படி வருது? ஃபாக்கலா மின்ஹா, அந்த ரெண்டு பேருமே அந்த மரத்திலிருந்து சாப்பிட்டார்கள். சாப்பிட்ட உடனே பதத்துலகுமா சவ்ஆத்துகுமா, சாப்பிட்ட உடனே அவங்களுடைய மறைவிடங்களை பற்றி அவங்களுக்கு தெரிய ஆரம்பித்தது. வாசகத்தை அப்படி சொல்கிறான், பதத்துலகுமா சவ்ஆத்துமா, அவங்களுடைய மறைவிடங்களை பற்றி அந்த அறிவு அப்போ தான் அவங்களுக்கு கிடைக்கிறது. ஓ தஃபிகா யஹசிஃபானி அலைஹிமா மின் வரக்கில் ஜன்னா, சொர்க்கத்து இலைகளை வைத்து தங்களை மறைத்து கொள்ள ஆரம்பித்தார்கள்ங்கிற ஒரு விஷயம் 20வது சூறாவில் 121 இருக்கிறது. இந்த ரெண்டு வசனத்தையும் வைத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்க நிர்வாணமாக தான் இருக்கிறாங்க ஆல்ரெடி, அதை உணராமல் தான் இருந்தாங்க. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் படைக்கும் பொழுது ஒரு ஆடையை கொடுத்து அல்லாஹ் படைக்கலை, நிர்வாணமாகத்தான் ரெண்டு பேரும் படைக்கப்பட்டிருக்கிறார்கள். அவங்களுக்கு அந்த ஆண் தன்மை பெண் தன்மைங்கிற அந்த தன்மையை கொடுக்காத காரணத்தினால அவங்க அதை உணராமல் ஒரு குழந்தை நிலையில இருந்து உணராமல் இருக்கிறார்கள் வழங்குறது. எப்போ அவங்க அதை உணர்றாங்கன்னா அந்த மரத்தை சாப்பிட்டோன்னே, எந்த மரத்தை சாப்பிடக்கூடாது என்று அல்லாஹ் தடுத்திருக்கிறானோ அந்த மரத்தை சாப்பிட்ட உடனே தான் ஆஹா நம்ம சாப்பிட்டோன்னு ஒரு உடலில் ஒரு மாற்றம் ஏற்படுது. அந்த மாற்றம் ஏற்பட்ட உடனே நம்ம ஆணு பெண்ணுங்கிற அந்த வேறுபாட்டை ரெண்டு பேர் விளங்குனாங்க, இயற்கையாகவே மறைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு ஆண் பெண்கிற வேறுபாடு எப்போ விளங்க ஆரம்பிக்கிறதோ இயற்கையாகவே என்ன செய்யணும், மறைத்து கொள்ளணும் என்கிற அந்த வெட்க உணர்வும் சேர்த்து வந்துவிடும். அந்த மாதிரி வந்தது என்று இந்த வசனம் சொல்கிறது. இந்த ரெண்டு வசனத்தில் என்ன வருதுன்னு கேட்டால் நிர்வாணமாக இருக்கிறாங்க. நிர்வாணமாக இருக்கிறவங்க அந்த மரத்தை சாப்பிட்ட உடனே நம்ம நிர்வாணமாக இருக்கிறோங்கிறத உணர்றாங்க. அப்போ தான் அவங்க நிர்வாணத்தை உணர்றாங்க. உணர்ந்த உடனே இலைகளை கொண்டு மறைத்து கொண்டார்கள் இந்த வசனம் சொல்லியிருந்தா, இதே விஷயத்தை வேறொரு இடத்துல சொல்லும்போது இது கொஞ்சம் மாற்றமாக வரும். இந்த மாற்றமாக வர்றதுனால தான் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிறீங்க குரானில் முரணாக இருக்குது, அது இது ஒரு மாதிரியாக சொல்லுது, அது ஒரு மாதிரியாக சொல்லுது நினைக்கக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி இதுக்கு மாற்றமாக ஒரு வசனம் எப்படி வருதுன்னா 7வது சூறாவில் 121வது வசனத்தில் வருகிறது. வசுவச லகும ஷைத்தானு, ஷைத்தான் வந்து அவங்களுக்கு ஒரு வஸ்வாஸ், அதாவது ஒரு தீய எண்ணத்தை போடுகிறான். ஷைத்தான் என்ன செய்கிறான், ரெண்டு பேருக்கும் போய் ஒரு தீய எண்ணத்தை போடுகிறான். எதுக்காக போடுகிறான்னு கேட்டால், யுபதிய லகுமா, அந்த ரெண்டு பேருக்கும் வெளிப்படுத்தி காட்டுவதற்காக, மா ஊரிய அன்ஹுமா மின் சவ்வாத்திஹிமா, அவங்களுடைய மறைக்கப்பட்ட மறைவிடங்களை வந்து அவங்களுக்கு காட்ட வைப்பதற்காக வேண்டி சைத்தான் என்ன செய்கிறான், ஒரு வசுவசாக போடுறான். அவங்களுடைய மறைவிடம் இருக்கிறது, அதாவது மறைவிடம்னா மறைக்க வேண்டிய பகுதி, மர்மஸ்தானங்கள், அந்த உறுப்புகளை மறைத்து கொள்ளணும் என்கிற ஒரு விஷயத்திலிருந்து அதை வெளிப்படுத்தி காட்டுவதற்காக சைத்தான் ஒரு தவறான எண்ணத்தை போட்டான் என்று இந்த வசனத்திலே வருதா. இதுக்கு மாற்றமாக வரக்கூடிய வசனம் என்னன்னு கேட்டால் 7:27 வசனம். இதில் அல்லாஹ் என்ன செய்கிறான்னு கேட்டால், யாபனி ஆதம், ஆதமுடைய மக்களே, லா எஃப்தி நன்னக்கும் ஷைத்தான், ஷைத்தான் உங்களை வந்து சோதனைக்கு உள்ளாக்கி விடக்கூடாது, அதுக்கு இடம் கொடுத்துறாதீங்க. ஷைத்தான் உங்களை சோதித்து பார்ப்பதற்கு இடம் கொடுக்காதீங்க. எது மாதிரி, கம அஹரஜ் அபவைக்கும் எனல் ஜன்னா, சொர்க்கத்திலிருந்து உங்களுடைய தாய் தந்தையரை, அது ஆதம் ஹவ்வாவை ரெண்டு பேரும் எப்படி வெளியேற்றினானோ அந்த மாதிரி அவனுடைய சூழ்ச்சிக்கு நீங்கள் ஆளாயிராதீங்க. நல்லது சொல்கிற மாதிரி சொல்லி உங்களை எல்லாம் வந்து மலக்காயிருவான், சாப்பிட்டீங்கன்னா நீங்கள் மலக்காயிருவீங்க, நிரந்தரமாக இங்கே இருப்பீங்க, அதனால் அந்த மரத்தை சாப்பிடுங்கன்னு ஒரு எண்ணத்தை போட்டான்ல. இந்த மாதிரி பொய் வாக்குறுதி கொடுத்து உங்களுடைய பெற்றோர்களை, உங்களுடைய தாய் தந்தையரான ஆதம் ஹவ்வாவை வெளியேற்றது மாதிரி உங்களையும் அவன் வெளியேற்றுவதற்கு நீங்கள் இடம் கொடுத்துறாதீங்க என்று சொல்லிட்டு அடுத்த வாசகம் என்ன வருதுன்னா, என்சிவு அன்ஹுமா லிபாசகுமா, ஷைத்தான் வந்து அந்த ரெண்டு பேருடைய ஆடைகளையும் கலற்றினான். அப்போ ஆடை அணிந்தார்கள், கலட்டி முரண்பாடாக வருது பாருங்க. என்சிவு அன்ஹுமா லிபாசகுமா, அந்த ரெண்டு பேருடைய ஆடைகளையும் கலட்டினான். லி யுரியகுமா சவ்வாத்திஹிமா, அவங்களுடைய மறைவிடங்களை அவங்களுக்கு காட்டுவதற்காக வேண்டி அவங்களுடைய ஆடைகளை கலட்டினான் வருது. அப்போ மற்ற ரெண்டு வசனத்தில் என்ன வருதுன்னு கேட்டால், அவங்க நிர்வாணமாக இருக்கிறாங்க, இந்த மரத்தை சாப்பிட்ட உடனே நிர்வாணமாக நம்ம இருக்கிறோம் என்பதை உணர்றாங்க. உணர்ந்த உடனே மரத்தின் இலைகளை வைத்து தங்களை மறைத்து கொண்டார்கள் என்று அந்த ரெண்டு வசனத்தில் வருகிறது. 7:27 என்ன வருதுன்னு கேட்டால், அவங்க என்சி அன்ஹுமா லிபாசகுமா, அவங்க அணிந்திருந்த ஆடைகளை அவன் கலட்டினான். அப்போ ஏற்கனவே ஆடையோடு இருக்கிறாங்கன்னு வருது. ஆடையை கலட்டினாங்கிற வார்த்தை எதை சொல்லும்னு கேட்டால் ஆடையோடு இருந்தாங்கங்கிறதான் சொல்லுது. அப்போ என்சி அன்ஹுமா லிபாசகுமா, அவங்க அணிந்திருந்த லிபாசை ஆடையை அவன் கலட்டினான். எதுக்காக வேண்டி? அவங்களுடைய மறைவிடத்தை அவங்களுக்கு காண்பிப்பதற்காக வேண்டி ஆடையை கலட்டினான் வருது. இப்போ ஆடையை இருந்து கலட்டினான் என்ற வாசகமும் ஆடை நிர்வாணமாக இருந்தார்கள், அந்த மரத்தை சாப்பிட்டவன நிர்வாணத்தை உணர்ந்தார்கள் என்ற வாசகமும் நேர் முரணாக இருக்குது. நேருக்கு நேர் வச்சு பார்த்தீங்க, நேரடி அர்த்தத்தின் பிரகாரம் பார்த்தீங்கன்னா இது சொல்கிற விஷயம் வேறையாக இருக்குது, அந்த ரெண்டு வசனங்கள் சொல்லக்கூடிய விஷயம் வேறையாக இருக்குது. அதான் அந்த ரெண்டு வசனம் என்ன சொல்லுதுன்னா, நிர்வாணமாக தான் இருந்தாங்க, படைக்கும்போது ஆடையெல்லாம் அவங்கள்ட்ட இருக்கலை, ஆடை இல்லாமல் தான் இருந்தாங்க. நம்ம நிர்வாணமாக இருக்கிறோங்கிறத உணர்வை தான் எல்லாம் கொடுத்தான் இந்த மரத்தின் மூலமாக. உணர்வை கொடுத்தவனை மறைத்து கொண்டார்கள். அப்போ படைக்கப்படும் போது நிர்வாணம் தான் வந்துருதா? அப்போ இது என்ன சொல்லுதுன்னு கேட்டால், அவங்க ஆடை அவன் கலட்டினான்னு வருது. இப்லீஸ் என்ன பண்ணுறான், அவங்க ஆடையை கலட்டி அவங்களுடைய மறைவிடத்தை அவங்களுக்கு காட்டினான் என்று வருகிறது. நேரடியாக பார்த்தா முரணா இருக்கா? ஆடையை கலட்டினான் என்று சொல்லும் பொழுது அவன் வந்து ஆடையோடு தான் அவங்க ரெண்டு பேரும் இருந்திருக்கிறாங்க, இருந்த ஆடையை கலட்டி விட்டுவிட்டான் அப்படிங்கிற மாதிரி வருது. அப்போ இது ரெண்டு முரண் மாதிரி தெரிஞ்சாலும் நம்ம அல்லாஹ்வுடைய வார்த்தையில் முரண் இருக்காது. அது ஆழமாக கவனமாக சிந்திச்சு பார்த்தோம்னு சொன்னால் முரண்பாடு இல்லாத முறையில் ரெண்டையும் இணைத்து நம்ம விளங்க முடியும். முரண்பாடு மாதிரி தெரிஞ்சாலும் முரண்பாடு இல்லாத வகையில் அதை விளங்க முடியும். அதான் அவங்களுடைய ஆடையை கலட்டினான் என்று சொன்னால் ஆடை இருந்து கலட்டினான்ற ஒரு அர்த்தத்தில் அது சொல்லப்படலை. ஏன்னு கேட்டால் ஆடை இல்லாமல் இருந்தாங்கன்னு வேறு ரெண்டு வசனத்தில் சொல்லியாச்சு. அப்போ ஆடையை கலட்டினான்னு என்ன அர்த்தம் என்று கேட்டான்னா, ஆடை இல்லாமல் நிர்வாணத்தை உணர செய்கிறான்ல, உணர செய்கிறது ஆடையை கலட்டின மாதிரி தானே. அதுக்கு முந்தைய ஆடை இருந்தாலும் நம்ம ஆடையோடு தான் இருக்கிறோன்னு அவங்க நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா இந்த ஆண் பெண்கிற அந்த ஒரு வேறுபாடு இல்லாத காரணத்தினால் அதை உணராமல் இருந்தார்கள். உணராமல் இருந்ததுனால தான் அல்லாஹ் என்ன செய்கிறான்னு கேட்டால், இப்லீஸ் வந்து அவங்க ஆடையை கலட்டி விட்டுட்டான் அப்படின்னு சொன்னான்னு எடுத்துக்கொண்டோம்னு சொன்னால் இது ரெண்டுக்கும் முரண்பாடு வராது. இது இந்த ஆடை சம்பந்தமாக சொல்லப்பட்ட ஒரு விஷயம். அடுத்ததாக வந்து இந்த நிர்வாண விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்தில் மக்காவுடைய காவிர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க என்ன செய்வாங்கன்னா இந்த வழிபாட்டு தலங்களில் நிர்வாணத்தை வந்து அனுமதிச்சிருந்தாங்க. காபாவில் வந்து ஹஜ்ஜிக்கு வந்து இப்ராஹிம் நபி காலத்திலிருந்து நடந்துக்கிட்டு இருக்கிறது. இஸ்லாம் வந்த பிறகு இந்த ஹஜ்ஜி வரல. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்துக்கு முன்னாடியே அந்த மக்கள் ஹஜ்ஜி செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. சில முறைகளில் மாற்றம் இருக்கும். நம்ம இஸ்லாம் வந்த பிறகு சில விஷயங்களை மாற்றி இருக்குமே தவிர அந்த தவாப் செய்வது, அந்த காபா மற்ற எல்லாமே தொழுகிற விதங்கள்லாம் வித்தியாசமாக இருக்கும். ஆனால் ஹஜ்ஜிங்கிற ஒரு வணக்கத்தை அவங்க என்ன செஞ்சாங்க, அவங்களும் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், குறைஷி கோத்திரத்தார் இருக்காங்க இல்லையா, அவங்க மாத்திரம்தான் ஆடை அணிந்து காபாவில் வலம் வரணும். காபா தவாப் செய்கிறதா இருந்தால் குறைஷி கோத்திரம் மாத்திரம் என்ன செய்வாங்க, அவங்க ட்ரெஸ்ஸை போட்டு ஸ்டைலாக வந்து அதை சுற்றிக்கிட்டு வருவாங்க. குறைஷி அல்லாத வேறு ஜாதியெல்லாம் மற்ற ஜாதி அவங்க, குறைஷியை தவிர மற்றவர்கள் எல்லாம் தாழ்த்தப்பட்டவர்கள் என்று கருதி அவங்க வந்து காபாவுக்கு வந்தாங்கன்னா இருக்கிறதெல்லாம் கரட்டி போட்டுட்டு நிர்வாணமாக தவாப் செய்யணும். ஆடையோடு வருவாங்க, வெளியூர்லேருந்து புறப்பட்டு ஆடையோடு வருவாங்க, மக்காவுக்குலாம் ஆடையோடு வந்துடுவாங்க. எப்போ காபாவோட நுழையிறாங்களோ அந்த இடத்துல பிடிங்கிறாங்க, ஆடையெல்லாம் கலட்டு நிர்வாணமாக போய் தவாப் செய்யி. இது ஆண் பெண் பேதமெல்லாம் கிடையாது. நிர்வாணமாக இருப்பார்கள்னு பொதுவாக வர்ற காரணத்தினால ஆம்பளையாக இருந்தாலும் நிர்வாணமாக விட்டுருவாங்க காபாவில், பெண்களாக இருந்தாலும் நிர்வாணமாக விட்டுருவாங்க. அந்த மாதிரி நடந்து கொண்டார்கள்ங்கிற ஒரு செய்தி நம்ம என்ன செய்கிறோம், இந்த நிர்வாணத்தை இஸ்லாம் வந்து எப்படி தடுத்ததுங்கிறதுக்காக இந்த சம்பவம். இது எங்கே வருதுன்னு கேட்டால் புகாரில் 1665வது ஹதீஸில் வருகிறது. கானன் நாசு எத்தூஃபூன ஃபில் ஜாஹிலியத்தி உராத்தன், அறியாமை காலத்தில் மக்கள் வந்து நிர்வாணமாக தவாப் செய்து வந்தார்கள். காபாவை தவாப் செய்கிறதா இருந்தால் நிர்வாணமாக தான் செய்யணும். ஆடு இன்றைக்கும் கூட இருக்கிற சில சில மதங்களின் வழிபாட்டு முறைகளில் வந்து நிர்வாணத்தை வலியுறுத்துகிறாங்க. வழிபடும் போது மற்ற நேரத்தில் வந்து ஆடை அணிஞ்சிருக்கிறவர்கள் வந்து கடவுளை நெருங்கும்போது கொஞ்சம் ஆடையை குறைப்பு செய்வாங்க. இஸ்லாம் மாத்திரம்தான் ஆடையை கூட்ட சொல்லுது. புது சீனத்துக்கும் இந்த குள்ளி மஸ்ஜிது, ஒவ்வொரு வழிபாட்டு துலத்தின் போதும் நல்ல கண்ணியமாக அலங்காரமாக அமைத்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு இஸ்லாம் சொல்லுகிறது. மற்ற மற்றதில் என்ன செய்வாங்கன்னா கடவுளை வழிபட போகும்போது மேலாடையை கலட்டுமாங்க, சட்டையை கழட்டி உள்ளவாமாங்க, பாதி நிர்வாணம், அந்த மாதிரியெல்லாம் சொல்லக்கூடிய விஷயங்கள் இருக்குது. அவங்க என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால் உயர்ந்த ஜாதியினர் மாத்திரம் நிர்வாணம் இல்லாமல் தவாப் செய்யலாம், உயர்ந்த ஜாதி இல்லாமல் நீங்கள் இருந்தீங்கன்னு சொன்னால் நிர்வாணமாக தான் செய்யணும், ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும். அப்போ இல்லல் ஹுமுசு, ஹுமுசுன்னா குறைசிகள், குறைசிகளை தவிர மற்ற எல்லாருமே வந்து நிர்வாணமாக செய்து வந்தார்கள். அதே நேரத்தில் வந்து இந்த குறைஷ் என்ன செய்வாங்கன்னு கேட்டால் சில ஆட்கள்கிட்ட காசு வாங்கிட்டு அவங்க சில ஆடை வச்சுருப்பாங்க. இந்த குறைசிகள் யாருக்கு ஆடை கொடுக்குறாங்களோ அவங்க ஒரு வகையான ஆடையை வச்சுருப்பாங்க. அப்படி கொடுத்தவங்க மட்டும் ஆடையோடு செய்யலாம். அவன் போட்டுக்கிட்டு வந்த ஆடையை கொண்டு தவாப் செய்யக்கூடாது, நிர்வாணமாக தான் செய்யணும். அது குறைஷ் என்ன செய்வாங்கன்னு கேட்டால், இல்லைங்க ஏதாவது பார்த்து செய்யுங்க, நாங்கள் ஆடை அணிஞ்சிக்கிட்டு தவாப் செய்கிறோம்னு சொன்னோமே ஆனால் அவன் ஒரு ஆடையை கொடுப்பான், அதுக்குன்னு வச்சுருப்பாங்க சம்பாதிக்கிறதுக்காக வேண்டி. அந்த ஆடை அவன்கிட்டருந்து யார் வாங்கி கொள்கிறார்களோ அந்த ஆடையை அணிந்து கொண்டு என்ன செய்வாங்க, தவாப் செய்வாங்க. அவன்கிட்ட ஆடை யார் கொடுக்கவில்லையோ அவங்க நிர்வாணமாக தான் செய்வாங்க. அவன்கிட்ட ஆடை கொடுக்க விரும்பாட்டாலும் சரி, அல்லது இவங்களை வந்து அது வாங்குற காசு கொடுக்க முடியலன்னு சொன்னாலும் சரி, அவங்க போட்டிருக்கிற ஆடையை அணிஞ்சிட்டு போகக்கூடாது. அவங்க எந்த ஆடையை அணிந்து கொண்டு வந்தார்களோ அந்த ஆடையை கலட்டி வைத்து விட்டு இவங்கள்ட்ட அந்த ஆடையை கேட்டு கெஞ்சுவாங்க, ஏதாவது ஆடையை தாங்க, நிர்வாணமாக வெக்கமாக இருக்குது, நீங்கள் ஒரு ட்ரெஸ்ஸை தாங்கன்னு கேட்பாங்க. அதுக்கு ஒரு காசு வாங்கிக்கிட்டு அவங்க கொடுப்பாங்க அந்த ஆடை. அது சொல்கிறாங்க அப்படி வருதுன்னா காணத்தில் ஹும்சு, இந்த குறைசு கூட்டத்தார்கள் எத்தசி போன அலர்நாசி, மக்களுக்கு கட்டுப்பாட்டை விதித்து வைத்திருந்தார்கள். அதாவது யோத்தி ரஜுலுர் ரஜுல சியாப யத்துஹுபியா, ஆண்கள் வந்து ஆண்களுக்குரிய ஆடையை கொடுத்து என்ன செய்வாங்க, தவாப் செய்ய சொல்வார்கள். ஒரு தோத்தில் மரத்துல் மரத்த சியாப, பெண்கள் வந்தாலும் பெண்களுக்கு பெண்கள் ஒரு பக்கம் உட்காந்துருப்பாங்க. ஆடை கேட்டால் குறைஷி பெண்கள் ஆடையை கொடுப்பாங்க. பொம்பளையும் நிர்வாணமாக இருந்தாங்கன்னு இதில் விளங்குறது. பெண்கள் என்ன செய்வாங்கன்னா நிர்வாணமாக தான் இருப்பாங்க. அது குறைஷிட்ட கெஞ்சுவாங்க. குறைஷிகள் தான் அந்த காபாவுடைய நிர்வாகி.
காபாவுடைய நிர்வாகம் குறைஷி கையில் இருக்கிறது. அவன் என்ன செய்வான்னு கேட்டால், இங்கே வர்றாங்க உங்கள் சட்டமெல்லாம் பலிக்காது, நாங்கள் சொல்ல தான் கேட்கணும் என்று சொல்லிவிட்டு ஆண்களுக்கு ஆடை கொடுப்பதற்குன்னு சிலர் நியமித்திருப்பார்கள். அவங்க எல்லாருக்கும் கொடுக்க மாட்டாங்க, விரும்பினாலும் தான் கொடுப்பாங்க. யாரை விரும்புகிறார்களோ, யாருக்கு கொடுக்க விரும்புகிறார்களோ அவங்களுக்கு அந்த ஆடை கொடுப்பார்கள். அப்போ வல்லம் யோத்திகள் ஹொமுசோ, யாருக்கு இந்த குறைஷிகள் வந்து ஆடை வழங்கவில்லையோ, தாஃபபில் வைத்து உரியானன், காபாவில் வந்து நிர்வாணமாகத்தான் தவாப் செய்து கொண்டிருப்பார்கள். அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய நபித்துவ காலத்தில், அவங்க வாழ்ந்த காலத்திலேயே இஸ்லாமிய ஆட்சிக்கு காபத்துல்லா வருவதற்கு எது வரைக்கும் நடந்துச்சு என்று கேட்டால், மக்காவை வெற்றி பெற்று கைப்பற்றுறாங்கல்ல அது வரைக்கும், நுபுவத்துடைய ஆரம்ப காலத்தில் நடந்துச்சு. எவ்வளோ நாளைக்கு நடந்துச்சு என்று சொன்னால், மக்காவை ரசூல்லா கைப்பற்றுறாங்கல்ல, கைப்பற்றுற காலம், கைப்பற்றி 2 வருஷமும் கைப்பற்றிய காலத்திலையும் அப்படி நடந்து கொண்டிருந்தார்கள். கைப்பற்ற பிறகு என்ன செய்கிறாங்கன்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு அறிவிப்பதற்காக வேண்டி அலி தலைமையில் ஒரு குழு அமைச்சு அனுப்பி வைக்கிறாங்க. மக்கா அந்த ஹஜ்ஜிக்கு, ரசூல்லா ஹஜ்ஜிக்கு போகிறதுக்கு முன்னாடி அதுக்கு வேற ஒரு ஹஜ்ஜு குழு அனுப்பி வைப்பாங்க. அந்த ஹஜ்ஜு குழுவிட்ட போய் என்ன செய்வாங்க, மினாவில் மக்களுக்கு நீ அறிவிச்சிருங்க, அல்லா யதூஃப பில் பைத்தி உரியான், இந்த வருஷத்தோட நிர்வாணமாக எவனும் தவாப் செய்யக்கூடாது அப்போ தான் ஆர்டர் பண்ணுறாங்க. அப்போ அந்த அறிவிப்பு செய்கிற வரைக்கும், மக்கா வெற்றி பெற்று ஒரு 2 வருஷம் வரைக்கும் கூட அவங்க நிர்வாணமாக வந்து செய்வாங்க, அதை தடுக்காமல் இருந்தாங்க. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், 4 கண்டிஷனை சொல்லி அறிவிக்க சொல்கிறாங்க. அந்த 4 கண்டிஷனில் முக்கியமான கண்டிஷன் என்ன, இது எங்கள் ஆட்சி வந்து விட்டது, இனிமேல் எங்கள் கையில் தான் நிர்வாகம் இருக்கும், இனிமேல் காபாவுக்கு வர்றதாக இருந்தால் நிர்வாணமாக யாரும் தவாப் செய்யக்கூடாது, அல்லாஹ் யத்தூஃப பில் பைத் உரியானன், நிர்வாணமாக யாரும் காபத்துல்லாவில் தவாப் செய்யக்கூடாது என்கிற ஒரு அறிவிப்பை அலி ரலியல்லாஹு அன்ஹு அனுப்பி ரசூலுல்லாஹ் என்ன செய்வாங்க, செய்ய சொல்வாங்கங்கிற விஷயம் ஹாக்கிம்ங்கிற நூலில் இடம்பெற்றிருக்கிறது. இது ஒரு முக்கியமான விஷயம். இது அது நிர்வாணம் விஷயத்தில் இஸ்லாம் வந்து வழிபாட்டின் பேரில் இருந்த நிர்வாணத்தையும் ஒழிச்சு கட்டியிருக்கிறது. நிர்வாணங்கிறது வந்து வழிபாட்டுக்கு வந்து எதிரானது, ஆடை அணிந்தவர்களாக தான் கடவுளை வழிபடணும் அப்படிங்கிற ஒரு இன்னும் சொல்ல போனால், கடவுள் நம்மளை நிர்வாணமாக தானே படைச்சான், அது நெசந்தான். கடவுள் நிர்வாணமாக படைச்சான்ற காரணத்தினால கடவுளுக்கு முன்னாடி நிற்கும்போது நிர்வாணமாக தான் நிற்கணும் அப்படின்னு ஒரு தத்துவத்தை சொல்லிக்கொண்டு இன்றைக்கும் பல பேர் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், சில புனித தலங்களில் நிர்வாணமாக போயிட்டுருக்குறாங்க. இன்றைக்கு கூட நம்ம சமுதாயத்தில் இல்லை, முஸ்லீம் அல்லாத சமுதாயங்களில் வந்து கடவுள் நம்மளை என்ன மாதிரி படைத்தார் அப்படியே போவோம் என்று என்ன செய்கிறாங்க, நிர்வாணமாக இருக்கக்கூடிய காட்சியை பார்க்குறோம். அந்த மாதிரியான விஷயங்கள் இன்றைக்கி கூட ஒழியலை. ஆனால் 1400 வருஷத்துக்கு முன்னாடி இஸ்லாம் என்ன செஞ்சிருச்சு, இதை ஒழிச்சிருச்சு. அது போக இப்போ தெரிஞ்சதுக்கு பிறகு அடுத்து நம்ம ஆடையுடைய ஒவ்வொரு சட்டமாக அறிஞ்சிக்கிறோம். ஆடை அணிவதில் பலவிதமான சட்டங்கள் இருக்குது. முதலாவது சட்டம் என்னன்னு கேட்டால், நான் ஆடையுடைய நிறங்கள். நம்ம ஆடை அணிகிறோம் என்று சொன்னால் பலவித நிறங்களில் நம்ம ஆடை அணிகிறோம். அந்த பலவித நிறங்களில் ஆடை அணியலாமா, அல்ல குறிப்பிட்ட நிறத்தில் தான் அணியணுமா, அல்ல குறிப்பிட்ட நிறத்தில் அணியக்கூடாதா என்பது முக்கியமாக ஆடையுடைய எல்லா அம்சத்தையும் நம்ம அறிஞ்சிக்கிறணும். முதலாவது கலர் அறிஞ்சிக்கணும். கலர் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா விதமான கலர்லையும் ஆடை அணிஞ்சிருக்கிறாங்க. எந்த அளவுக்கு அணிஞ்சிருக்கிறாங்கன்னு கேட்டால், முதலாவது எடுத்துக்கொண்டீர்கள்னு சொன்னால், இப்னு உமர் அவர் என்ன செய்கிறாருன்னு கேட்டால், மஞ்சள் கலரில் ஒரு ட்ரெஸ்ஸை அணிஞ்சிட்டு இருக்கிறார். இப்னு உமருங்கிறவர் வந்து மஞ்சள் கலர்னால் இந்த வெள்ளை கலராக தான் ட்ரெஸ்ஸு வரும். இவங்க வீட்டில் சாயம் போடுவாங்க. அந்த காலத்தில் அப்படி தான் செய்கிறது. அந்த காலத்தில் என்ன செய்வாங்கன்னா, நாங்கள்லாம் சின்ன பிள்ளையா இருக்கிற காலங்களில் வீடுகளில் சாயம் போடுவாங்க. ட்ரெஸ்ஸுக்கு சாயம் தனியாக பவுடர் விற்கும். அதை வச்சு முக்கியம் என்ன செய்வாங்க, வெள்ளை துணி மஞ்சள் ஆக்குவாங்க, வெள்ளை துணியை கருப்பாக்குவாங்க, வெள்ளை துணியை சிவப்பாக்கிடுவாங்க. இந்த பலவித டிசைன்லாம் இப்போ உள்ளதெல்லாம் கிடையாது. அந்த மாதிரியான காலம் நாங்கள் சின்ன பிள்ளையில பார்த்துருக்குறோம்னு சொன்னால், அப்போ அந்த காலத்தில் எடுத்துக்கிறோங்க, இந்த வண்ண ஆடையெல்லாம் இருக்காது. என்ன செய்வாங்கன்னு கேட்டால், ஒரு வெள்ளை கலரில் ஏதோ ஒரு கலரில் தயாரிக்கிற கலர் பஞ்சு கலரில் தான் வரும். அது ஆடையுடைய கலர் வேணும்னு சொன்னால் என்ன செய்வாங்கன்னா, சாயத்தில் முக்கி அவங்களே மஞ்சளாக சிவப்பாக மாற்றிக்கிடுவாங்க. அப்போ இப்னு உமர் என்ன செய்வாருன்னு கேட்டால், ஆடை வாங்கிட்டு வந்து மஞ்சள் கலர் ஆக்கிடுவார். மஞ்சள் சாய தண்ணியில் முக்கி அந்த துணியை மஞ்சள் ஆக்கிடுவார். அப்போ இதை கேட்குறாங்க, ஏன்னா எப்போ பார்த்தாலும் நீங்கள் மஞ்சள் கலரில் போடுறீங்களே, ட்ரெஸ்ஸை வாங்குறீங்க, மஞ்சள் கலராக ஆக்கி ஆக்கி அணியிறீங்களே, என்ன காரணம்? இப்னு உமர் அது மாதிரி செய்கிறத பார்த்துட்டு கேட்குறாங்க. இது புகாரில் 166வது ஹதீஸில் இது இருக்கிறது. அவர் சொல்கிறார், மஞ்சள் கலர் நாங்கள் ஏன் செய்கிறேன்னு கேட்டால், அம்மா சுஃப்ரத்து, நான் மஞ்சள் நிற ஆடையை அணிவதற்கு என்ன காரணம்னு கேட்டால், இப்போ இன்னி ராய்த்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யஸ்புகு பிஹா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மஞ்சள் கலரில் தன்னுடைய ஆடைகளுக்கு சாயம் ஏற்றியதை நான் பார்த்திருக்கிறேன். அன உஹிப்பு அன் அஸ்புக பிஹா, அதனால் நானும் இதை அணிய விரும்புகிறேன். அப்போ ரசூல்லாவை இவர் பார்த்துருக்கிறார். இதே மாதிரி மஞ்சள் ஆடையை அணிஞ்சு ரசூல்லா பார்த்துருக்கிறார். நீங்கள் மஞ்சள் ஆடை அணிகிறேன்னு கேட்கும் பொழுது அதுலையும் பார்த்தா நிறைய பார்த்துருக்கிறாரு. அதனால் அப்படி அணிகிறாரு. பல கலரில் அணிஞ்சிருந்தாங்கன்னு சொன்னால் இந்த வார்த்தையை சொல்ல முடியாது. ரசூல்லாவை இவர் பார்க்கும்போது மஞ்சள் ஆடை அணிந்திருக்கிறாங்க, அதை மட்டுமே சூஸ் பண்ணி பண்ணுறாரு. எப்போ பார்த்தாலும் மஞ்சளை அணிகிறார் என்று கேட்டால் அதிகமாக மஞ்சள் நிற ஆடையை அணிந்தவர்களாக இருந்திருக்கிறாங்கன்னு இது வழங்குறது. என்ன சொல்கிறாரு? அம்மா சுஃப்ரத்து, நான் மஞ்சளா என்று கேள்வி கேட்குற, எதுக்கு மஞ்சாடை அணிகிறேன்னு கேட்குற, மஞ்சள் ஆடை எதுக்கு அணிகிறேன் என்று கேட்டால், இப்போ இன்னி ராயித்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யஸ்புகு பிஹா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஞ்சள் நிற ஆடையில் மஞ்சள் நிற சாயம் போட்ட ஆடையை அணிந்திருப்பதை என் கண்ணால் நான் பார்த்துருக்கிறேன், அதனால நான் அதை விரும்புகிறேங்கிறார். அப்போ ஃபஸ்ட்டு வழங்குற என்னென்னு கேட்டால், இந்த மஞ்சள் வந்து பொதுவாக மஞ்சளை போட்டு ஒரு மாதிரி நம்மளை பார்ப்பாங்க. மஞ்சள் கலரில் சட்டை போட்டிங்கன்னா இன்னும் மஞ்சள் கலரில் போட்டிருக்கிற, அது இன்னும் இஸ்லாத்துக்கு எதிரானது மாதிரி, இஸ்லாம் தடுத்திருக்கிற ஒரு காரியம் மாதிரி அதிகமான மக்கள் என்ன செய்கிறாங்க, வழங்கி வச்சுருக்கிறாங்க. ஆனால் மஞ்சளுக்கு அப்படி தடையே கிடையாது. மஞ்சள் மஞ்சேர்னு உள்ள கலரில் என்ன செய்யலாம், நம்ம ஆடை அணிந்து கொள்ளலாம். ஏன்னு கேட்டால் ரசூல்லா அணிந்திருக்கிறார்கள், அதை ஃபாலோ பண்ணி ஒரு சஹாபி அணிந்திருக்கும் ஆதாரம் இல்லை. சஹாபி அணிந்ததற்கு ரசூல்லாவை தான் ஆதாரம் காட்டுறாரு. அப்போ ரசூல்லா அணிஞ்சிருக்கிறாங்க போது அப்புறம் என்ன கேள்வி இருக்கிறது? அப்போ மஞ்சள் நிற ஆடை வந்து நமக்கு தடுக்கப்பட்டது கிடையாது. மஞ்சள் கலராக நம்ம சட்டையும் மஞ்சளாக போடலாம், பேண்ட்டு மஞ்சளாக போடலாம், எல்லாத்தையுமே தலையில் கட்டுற தலப்பா மஞ்சளாக போட்டுக்கலாம், தொப்பி மஞ்சளாக போட்டுக்கலாம், எல்லாமே ஆடை தானே. ஆடைங்கிற எல்லாமே வரும். அப்போ உள்ளாடைகளை மஞ்சளாக போட்டுக்கலாம், என்ன வேணாலும் போட்டுக்கலாம், தப்பு கிடையாது மஞ்சளுங்கிறது. அதே மாதிரி சிகப்பு கலர், செக்கச்செவேர்னு சிவப்பு கலரில் ஆடை உடுத்தலாமா என்று கேட்டால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஒரு கூடாரத்தில் தங்கி இருக்கிறாங்க. கூடாரத்தில் தங்கிட்டு கூடாரத்திலிருந்து வெளியே வர்றாங்க. மக்கள்லாம் இப்போ ரசூல்லா வருவாங்கன்னு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க வெளியூரில். அப்போ கூடாரத்தில் வரும்போது எப்படி வர்றாங்கன்னு கேட்டால், ஓ ஹரஜன் நபி, இது புகாரில் 376வது ஹதீஸில் இருக்கிறது. ஓ ஹரஜன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபி ஹுல்லத்தின் ஹம்ரா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செக்கச்செவேர் என்ற ஒரு ஹுல்லத்துனா ஒரு ஜோடி ஆடைக்கு சொல்லுவது. ஜோடின்னு சொன்னால் மேலாடையும் கீழாடையும் ஒரே கலராக இருக்கும். அதாவது சட்டையும் சிவப்பாக இருக்கும், வேட்டியும் சிவப்பாக இருக்கும், அல்ல சட்டையும் சிவப்பாக இருக்கும், பேண்ட்டும் சிவப்பாக இருக்கும், மேலையும் கீழையும் ஒரே ஒரு செட்டுக்கு பேர் ஹுல்லத்துங்கிறது. ரசூல்லா அணிஞ்சாங்கன்னு கேட்டால் செக்க செவேர் என்று ஆடை அணிந்தவர்களாக வந்தார்கள். ஹுல்லத்தில் வந்தாங்க. ஹுல்லத்துன்னு என்னன்னு கேட்டால் அவங்க மேலே போட்டிருக்கிறதும் சிவப்பாக இருக்கிறது, கீழே போட்டிருக்கிறதும் சிவப்பாக இருக்கிறது. அது சட்டையா அல்லது துணியா தெரியலை. ஒரு துணியை கூட சுற்றிட்டு வந்துடும், துண்டை கூட சுற்றி இருக்கலாம், அதுவும் ஆடை தான். ரசூல்லாவுடைய காலத்து ஆடை என்பது சட்டையாக இருந்துச்சா, பைஜாமாவாக இருந்துச்சா, பேண்டாக இருந்துச்சா, வேஷ்டியா, அது சொல்லப்படாட்டாலும் மேலாடை கீழாடை. அந்த மேலாடை பல விதங்களாக இருக்கும். தைக்கப்பட்ட சட்டையாக இருந்தால் கூட சிவப்பு சட்டைன்னு வச்சுக்கிறோங்க, இல்லை தைக்கப்படலை துண்டுன்னு வச்சுக்கிறோங்க. ஒரு சிகப்பு கலர் துணியை போர்த்தி கொண்டிருப்பார்கள், கீழே கட்டியிருக்கிற வேஷ்டியும் சிவப்பாக இருக்கும். அப்போ நபிசல்லா அலிசல்லம் அவர்கள் சிவப்பு கலரில் மேலாடையும் கீழாடையும் அணிந்தவர்களாக மக்கள் மத்தியில் வெளியே வந்தார்கள். அப்போ ஒரு ட்ரெஸ் எடுத்துக்கொண்டு மக்கள்லாம் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அவங்க மக்கள் மத்தியில் காட்சி தருவதற்கு எந்த நேரத்தில் வர்றாங்க? சிவப்பு கலரில் போட்டுட்டு வர்றாங்க. சிவப்பு கலரும் போடலாம். ஆனால் சிவப்பு கலர் நம்ம போட்டால் ஒரு மாதிரியே பார்ப்பாங்க, என்ன இது நாடக நடிகர் மாதிரி சிவப்பு கலரில் சட்டையை போடுறீங்கன்னு கேட்பாங்க. ஆனால் ரசூல்லா போட்டிருக்கிறாங்க. சிவப்பு கலர் வந்து இஸ்லாத்துக்கு எதிரானது கிடையாது. அதே மாதிரி வந்து இது புகாரில் 376 ஆச்சா, அதே புகாரில் 3823வது ஹதீஸில் வருகிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வந்து அன்பளிப்பாக கொஞ்சம் ஆடை வருகிறது. அன்பளிப்பாக பல நாட்டு மன்னர்கள் ஏதாவது கொடுத்து விடுவாங்க ஏழைகளுக்கு விநியோகம் செய்வதற்காக வேண்டி. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்கிறாங்கன்னா, நிறைய ஆடைகள் ஒரு குவியலாக வந்து இருக்கிறது. எதுக்காக வந்திருக்குன்னு கேட்டால் மக்களுக்கு வழங்குறதுக்காக வேண்டி. மக்களுக்கு வழங்குறதுக்காக பணக்காரங்க கொடுத்துருப்பாங்க, அல்லது அந்நிய நாட்டில் உள்ள சின்ன சின்ன அரசர்கள் அன்பளிப்பாக கொடுத்துட்ருப்பாங்க. ஏதோ ஒரு வகையில் ஏழைகளுக்கு கொடுப்பதற்காக வேண்டி ஒரு ட்ரெஸ்ஸு குவியல் இருக்கிறது. அதில் வந்து ஃபீஹா ஹமீசத்துன் சௌதா, அதில் கருப்பு நிற சின்ன சட்டை. ஹமீசத்துனா இது வரைக்கும் உள்ள சட்டை, இந்த இடுப்பு வரைக்கும் இருக்கும்ல, இடுப்பு வரைக்கும் போடுற சட்டை. அவங்களோட அதில் ஒரு கருப்பு கலரில் ஒரு சட்டை ஒன்று இருந்துச்சு.
சகீரத்து சின்னதாக வர சின்ன பெரிய ஆள் போட முடியாது. அந்த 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 ட்ரெஸ்ஸில் வந்து கருப்பு கலரில் ஒரு சட்டை இருக்குது. அந்த சட்டை வந்து சகீரத்தும் சின்னதாக இருந்துச்சுன்னு சொன்னால் பெரிய ஆளுக்கு போட முடியாது, சின்ன பிள்ளைகள் போடுற மாதிரியான ஒரு அடிப்படையில் ஒரு சட்டை இருக்குது. அப்போ ரசூல்லா செய்கிறாங்க, அந்த சட்டையை எடுத்து காட்டி நல்லா பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது அந்த சட்டை. அந்த சட்டையை எடுத்து மக்கள்கிட்ட காட்டி சொல்கிறாங்க, மண் தரவுன அன் நக்ஸோ ஹாதிஹி, இந்த சட்டையை நான் யாருக்கு கொடுப்பேன்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னு கேட்குறாங்க. இந்த சட்டையை நான் ஒரு ஆள் கொடுக்க போகிறேன், நான் யாருக்கு கொடுப்பேன்னு நீங்கள் சொல்லுங்கள் பார்ப்போம் அப்படிங்கிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அது எப்படி மக்களுக்கு தெரியும்? ரசூல்லா நினைக்கிறது மக்களுக்கு தெரியுமா? யாருக்கு கொடுக்க போகிறேன்னு எல்லாம் மௌனமாக இருக்கிறாங்க, இன்னாரும் கொடுப்பீங்கன்னு சொல்ல முடியாது. அப்போ ரசூல்லா என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், உம்மு ஹாலிதுன்னு ஒரு சிறுமி, உம்மு ஹாலிதுன்னு இந்த ஹிஜ்ரத்துலாம் போயிட்டு வந்து ஒரு சிறுமி இருக்கிறாங்க. அந்த சிறுமி என்ன செய்கிறாங்கன்னா, அவங்களே அந்த குடும்பத்தார் வந்து தூக்கிட்டு வந்திருக்கிறாங்க. உம்மு ஹாலிதை சின்ன பிள்ளை, பொம்பளை பிள்ளை, சிறுமி ஒன்று அவங்க பெற்றோரோடு வந்திருக்கிறாங்க. அப்போ ரசூல்லா என்ன செய்கிறாங்கன்னா, அந்த சிறுமியை கொண்டு வாங்க இங்கே, உம்மு ஹாலிதுங்கிறவங்கள என்கிட்ட கொண்டு வாங்கங்கிறாங்க. அவங்கள தூக்கி ரசூல்லா கிட்ட வர்றாங்க. வந்தோன்னு என்ன செய்கிறாங்கன்னா, அந்த ஹமீசத்தை சின்ன சட்டை எடுத்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சிறுமிக்கு அணிவிக்கிறாங்க. ஃபஹதல் ஹமீசத்தை பி யதிஹி ஃபல்பசகா, தன்னுடைய கையால் அந்த ஆடை எடுத்து அந்த சின்ன பிள்ளை தானே சிறுமிக்கு அணிவிக்கிறார்கள். அணிவிச்சு என்ன செய்கிறாங்கன்னா, ஒக்கால அப்படி வாகலுக்கு நல்லா போட்டு என்ன செய்ய, இத்து போகிற அளவுக்கு நீ அணிஞ்சிக்க, நீண்ட காலத்துக்கு இதை பயன்படுத்திக்கங்கிற அர்த்தம். அதுக்கு இற்று போகும் அளவுக்கு இதனை நல்லா பயன்படுத்திக்க என்று சொல்லிவிட்டு அணிவித்தார்கள். அந்த ஆடையில் காணபிக அலமும் நகலரும் அவஸ்வரும், அந்த ஆடை வந்து கருப்பு நிற ஆடையாக இருந்தாலும் அதில் வந்து பச்சை கலரில் கோடுகள் இருந்துச்சு, பச்சை கோடு போட்ட கருப்பு ஆடை. அப்போ இது என்ன பிரச்சனைன்னு கேட்டால், கருப்பு ஆடை என்பது மார்க்கத்தில் ஒரு தடுக்கப்பட்டதாக இருக்கும் என்று சொன்னால் அதை தூக்கி எறிஞ்சிருப்பாங்க. இதெல்லாம் மனுஷன் அணிகிற ஆடையா, இதெல்லாம் ஆடையை ஏற்றுக்கிற முடியுமான்னு என்ன செஞ்சிருப்பாங்க. ஆனால் அவங்க அந்த கருப்பு ஆடை எடுத்து என்ன செய்கிறாங்க, ஒரு ஒரு அந்த சிறுமியை கொடுத்துட்டு என்ன செய்கிறாங்கன்னா, அவங்க அபிசீனியாவில் ரொம்ப நாள் இருந்துட்டு வந்துரு, ஹிஜ்ரத்து போயிட்டு அந்த அம்மா வந்திருக்கு, அந்த சிறுமி வந்திருக்கிறாங்க. அப்போ என்ன செய்கிறாங்கன்னா, அந்த அந்த ஆடையை சொல்லிட்டு சனாண்டா அரபி மொழியில் உள்ள வார்த்தையில் அபிசீனிய பாஷையில் ரொம்ப அழகாக சூப்பராக இருக்குங்கிறோம்ல, இந்த சூப்பராக இருக்குங்கிறதுக்கு அபிசீனிய வார்த்தை சனாங்கிறது. ரசூல்லா என்ன செய்கிறாங்க, அந்த ஆடை அணிஞ்சு சனா சனாங்கிறாங்க, நல்லா இருக்குது. அந்த பாஷை அந்த பிள்ளைக்கு தெரியும். அபிசீனியாவில் இருந்துட்டு வந்ததுனால அந்த மொழியில் வந்து ரொம்ப அழகாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். அந்த அந்த ஆடையை அணிவித்து விட்டு சனா நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது, அருமையாக இருக்குன்னு ரசூல்லா அதை வந்து ரசிக்க வர செய்கிறாங்க. அப்போ இதில் கருப்பு நிற ஆடை என்பதும் தடுக்கப்பட்டது கிடையாது, மஞ்சளும் தடுக்கப்பட்டது கிடையாது, எந்த கலரும் தடுக்கப்பட்டது கிடையாது. இருந்தாலும் ஒன்று ஒன்றுக்கு ஆதாரம் சொல்ல வேண்டி இருக்குது தெரிஞ்சுக்கிறதுக்காக வேண்டி. அப்போ அந்த கருப்பு கலரில் ஆடை ரசூல்லா அணிஞ்சிருக்கிறாங்கன்னா அதை ரசூல்லா அணியலை, ஆனால் அணிஞ்சாலும் அணியாற்ற மார்க்கத்தில் ரெண்டு ஒன்று தானே. ரசூல்லா அணிஞ்சாலும் அது மார்க்கத்தில் உள்ளது தான், யாருக்காவது அணிவித்தாலும் அனுமதிக்கப்படி தான் அர்த்தம். ரசூல்லா இது அணிஞ்சாலும் இந்த இதில் வரல. ஆனால் ரசூல்லா என்ன செய்கிறாங்கன்னா, ஒரு முஸ்லீமுக்கு தான் அணிவிக்கிறாங்க, ஆடையை அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்களா இல்லையா, அதே மாதிரி உள்ள விஷயம். அதுக்கடுத்து என்ன செய்கிறாங்கன்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து அவங்கள்ட்ட ஒரு ரிஃபா என்பவருடைய மனைவி, ரிஃபான்னு ஒருத்தர் இருந்தார். அவருடைய மனைவி வந்து ரசூல்லாட்ட ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணுறதுக்கு வர்றாங்க கணவரை பற்றி. என் கணவர் என்னை ஒழுங்காக நடத்த மாட்டேங்கிறாரு, என்னை புள்ள குட்டிகளோடு இருக்கிறேன், என்னை டைவர்ஸ் பண்ண விரும்புகிறாருன்னு ஒரு புகாரோடு என்ன செய்கிறாங்க, ரசூல்லாவை பார்க்க வர்றாங்க. அப்படி வரும்போது அவங்க எப்படி வந்தாங்கன்னு சொல்லி ஆயிஷா நாய், இது புகாரில் 5825வது ஹதீஸில் வருகிறது. அலைஹா ஹிமாருன் அஹ்லரும், அந்த ரிஃபாவுடைய மனைவி வந்து பச்சை நிற முக்காடு போட்டுக்கொண்டு வந்தார்கள். தலையில் முக்காடு போடுவாங்கல்ல, இந்த முட்டாக்குங்கிறாங்கல்ல, அந்த ஹிஜாப்னு இப்போ சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்கல்ல, அந்த இது என்ன கலரில் இருக்குன்னா பச்சை கலரில் போட்டுக்கொண்டு வந்தார்கள் இருக்குது. அப்போ பச்சைங்கிற ஒரு கலரும் அனுமதிக்கப்பட்ட கலர் தான். ரசூல்லாட்ட வர்றாங்க, இந்த கலர்லாம் போடுற, இந்த கலரில் ஆடையை போடலாமான்னு கேட்கலாம்ல. அப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கல. இன்னும் சொல்ல போனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவங்களே பச்சை நிற ஆடை அணிந்து உரை நிகழ்த்துகிற சம்பவம்லாம் இருக்குது. இன்னும் என்னென்ன வண்ணங்களுக்கெல்லாம் ஆதாரம் இருக்குது அந்த விஷயங்களை இன்ஷா அல்லாஹ் நம்ம அடுத்தடுத்த வாரங்களில் பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும்.